VijayTVயின் முன்னணி தொடரான SiragadikkaAasai தற்போது விறுவிறுப்பின் உச்சத்தை எட்டியுள்ளது. பல மாதங்களாக பூடகமாக வைக்கப்பட்டிருந்த ரோகிணியின் கல்யாணி என்ற ரகசியம் தற்போது Muthuவின் கையில் சிக்கியுள்ளது. இன்றைய எபிசோடில் Muthu குடும்பத்தினர் முன்னிலையிலேயே ரோகிணியை நோக்கி உன் பேரு கல்யாணி தானே என்று கேட்டு அதிரடி காட்டியுள்ளார். இந்த திருப்பம் கதையை அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு செல்லும் என்பது குறித்த சுவாரஸ்யமான யூகங்கள் இதோ. Muthuவின் கேள்வியால் நிலை தடுமாறும் Rohini உடனடியாக தன்னை சமாளித்துக் கொள்ள ஒரு புது பொய்யை கூற வாய்ப்புள்ளது. கல்யாணி என்பது என் பெயர் அல்ல, அது எனக்கு கூட பிறந்த இரட்டை சகோதரியின் பெயர் என்று அவர் ஒரு அதிரடி பொய்யை கூறலாம். கிரிஷ் தனது தங்கையின் குழந்தை என்றும் அந்த பாசத்தால் தான் அவனை தன்னுடன் வைத்துக் கொண்டதாகவும் கூறி Annamalai மற்றும் Vijayaவின் அனுதாபத்தை பெற முயலலாம். Rohini மீண்டும் பொய் சொல்ல முயலும்போது உண்மையை அறிந்த Meena இனி அமைதியாக இருக்க மாட்டார். ரோகிணியின் பெயர் கல்யாணிதான் என்றும் கிரிஷ் அவருடைய மகன்தான் என்பது தனக்கு ஏற்கனவே தெரியும் என்றும் Meena உண்மையை உடைக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஆத்திரமடையும் Muthu, இவ்வளவு பெரிய உண்மையை ஏன் என்னிடம் மறைத்தாய் என்று மீனாவிடம் கோபப்படலாம். அதற்கு பதிலாக, இதைச் சொன்னால் நானும் கிரிஷும் தற்கொலை செய்து கொள்வோம் என்று Rohini மிரட்டினார் என தன் தரப்பு நியாயத்தை Meena விளக்கக்கூடும். ஒருவேளை தப்பிக்க வழியே இல்லை என்று தெரிந்தால் Rohini தனது வழக்கமான பாச போராட்ட ஆயுதத்தை கையில் எடுக்கலாம். ஆமாம், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி கிரிஷ் என்ற குழந்தை இருந்தது உண்மைதான். ஆனால் சூழ்நிலை என்னை உண்மையை சொல்ல விடாமல் தடுத்தது என்று அழுது Annamalaiயின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம். கதையின்படி Rohini இப்போதே உண்மையை ஒப்புக்கொண்டால் கதை முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் அவர் மீண்டும் ஒரு தந்திரமான பொய்யை சொல்லி சமாளிக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளன. Vijayaவின் ஆதரவை இழக்காமல் இருக்க அவர் செய்யும் அடுத்தடுத்த சூழ்ச்சிகள்தான் கதையை இன்னும் விறுவிறுப்பாக மாற்றப்போகிறது.